ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அன்னையர் தினங்க. அனைத்து அம்மாமார்களுக்கும் அனைத்து அன்னையர்களுக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இது என்னோட பசங்க எனக்கு அன்னையர் தினம் கொண்டாடினது தான். இது நேற்று நைட்டு 12 o'clock கரெக்டாக நான் தூங்கிட்டு இருந்த என்னை எழுப்பி அவங்களுக்கு தெரிஞ்ச கேக்கு, அது கேக்குன்னு இல்லைங்க, ஜெல்லி மாதிரி அவளை என் பொண்ணே பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எதுவும் எனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன ஃபோட்டோ எல்லாம் ரெடி பண்ணி எனக்கு வச்சு அன்னைக்கு நைட்டே எனக்கு கையில் கொடுத்துட்டு பார்க்க தந்தாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் எனக்கு ரொம்ப சந்தோஷமும், அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலைங்க. ஏன்னா என்னோட பர்த்டே டேட் எனக்கு தெரியாது, உண்மையான டேட் எனக்கு தெரியாது. அதனால பர்த்டே கொண்டாடுறது இல்லை. அவங்களோட ஆசை இதெல்லாம் பண்ணணுங்கிறது. இதுக்கு ஒரு 3 வருஷமாக அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அதாவது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகம் அந்த இது இதெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு இந்த 3 வருஷமாக எனக்கு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பேப்பரில் லெட்டராக எழுதி கொடுத்தாங்க அன்னையர் தினத்துக்கு. ரெண்டாவது நாள் எனக்கு ஒரு ஷூ கிஃப்டாக பண்ணாங்க, அவங்க காசு சேர்த்து வச்சு. மூணாவது நாள் மூணாவது வருஷம் பண்ணுறதாங்க இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய டைம் அவங்க விரும்பி பண்ணுறத ஒவ்வொன்றும் நேற்று 12 மணிக்கு அது பண்ணி எனக்கு கட் பண்ணி அதை பார்க்க தந்தாங்க. அது எனக்கு அது சொல்ல தெரியல. என் பசங்களுக்கு நான் இதில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி என்னோடய அம்மாவுக்கும் நான் இன்றைக்கி அன்னையர் தின நல்வாழ்த்து சொல்லிக்கிறேன். இன்னைக்கு காலையிலே ஃபோன் பண்ணி பேசினேன் அம்மாக்கிட்டையும். எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு அதை பேசக்கூடிய டைமும். என் பையன் எனக்கு எழுதி கொடுத்ததை பாருங்களேன், அவனோட ஹேண்ட் ரைட்டிங் அவன் எழுதி தந்தது, இதெல்லாம் மறக்க முடியாத நாளாக இருக்கும் எனக்கு. ஏன்னா என்னோடய பர்த்டே கொண்டாட முடியாதனாலையும் இது எனக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும். அதனால தான் அம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசின பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஆனால் அவங்களுக்கும் தெரியாது அன்னையர் தினம்னா என்னன்னு. ஏன்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறனால. ஆனால் பேசின பிறகு எனக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.